பிரதமர் டத்தோஶ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்றிரவு தென்கொரியா ஜியோங்ஜூ நகரை சென்றடைந்தார். அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி தொடங்கவிருக்கும் ஏபெக் எனப்படும் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்புக்கான தலைவர்கள் மாநாட்டில் பிரதமர் கலந்து கொள்ளவிருக்கிறார். பிரதமரை ஏற்றிச் சென்ற சிறப்பு விமானம் தென்கொரியா நேரப்படி இரவு ஏழு நாற்பத்தி ஒரு மணியளவில் பூசான் ஜிம்ஹை அனைத்துலக விமான நிலையத்தில் தரையிறங்கியது. ஹோட்டலை சென்றடைந்த பிரதமரை முதலீடு வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் தெங்கு ஜஃப்ருல் அசீஸ் மற்றும் மலேசிய பேராளர்கள் குழுவினர் வரவேற்றனர். ஏபெக் மாநாடு நாளை தொடங்கி நவம்பர் முதல் தேதி வரை இரண்டு தினங்களுக்கு நடைபெறுகிறது.
தமிழரின் வரலாற்று களஞ்சியத்தில் காலத்தை வென்று ஒலிக்கும் ஒரு பெயர். அக்கினியில் பிறந்த வீரன், ஆறுகளை அடக்கிய அரசன், கற்பிலும் கருணையிலும் களத்திலும் எழுந்த பெருமைமிகு மன்னன். காவேரியின் ஓசையில் இன்று வரை உயிர் கொண்டிருக்கும் அவரது நினைவு. சோழர் சிங்கம் என அழைக்கப்படும் வீரத்தின் உருவம் அவர்தான் கரிகால சோழன், தமிழரின் திலகம். தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் பேராதரவில் பஹாங் மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் மன்ற இணை ஆதரவில் தெமர்லோ மாவட்ட பொது இயக்கங்களின் கழகம் பெருமையுடன் வழங்கும் வரலாற்று இலக்கிய மேடை நாடகம் கரிகாற் சோழன் நவம்பர் ஓராம் திகதி இரவு ஏழு மணிக்கு டேவான் சுங்வா மந்தகா பாங்கில் மலேசிய தமிழர் கலை மன்றத்தின் கலைஞர்களின் அற்புத மேடை படைப்பாக அரங்கேற உள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க மேடை நாடகத்திற்கு சிறப்பு வருகை புரிகின்றனர் தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய டத்தோ சகாதேவன் அவர்கள். மந்தகா தெமர்லோ சுற்று வட்டார பொதுமக்கள் அனைவரும் இந்த பிரம்மாண்ட மேடை நாடகத்தை கண்டு மகிழ அன்போடு அழைக்கின்றோம். நுழைவு இலவசம். மேல் விவரங்களுக்கும் தொடர்புக்கும் சுழியம் ஒன்று இரண்டு ஒன்பது எட்டு எட்டு மூன்று ஆறு மூன்று ஏழு அல்லது சுழியம் ஒன்று ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து நான்கு ஏழு மூன்று ஒன்று என்ற எண்களுடன் தொடர்பு கொள்ளவும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.